அதிரடி அறிவிப்பு! தளபதி விஜயின் jana nayagan poster release. மாஸ் லுக்கில் மிரட்டியெடுக்கும் தளபதி விஜய். இவரின் அடுத்த பிரம்மாண்ட படைப்பான ஜனநாயகன் திரைப்படத்தின் புதிய போஸ்டர் வெளியாகி சோஷியல் மீடியாவை சூடாக்கியுள்ளது. இயக்குனர் ஹெச் வினோத் கூட்டணியில் உருவாகும் இந்த படத்தின் போஸ்டரில் விஜய் கம்பீரமான அரசியல்வாதி லுக்கில் லட்சக்கணக்கான ரசிகர்களின் அன்பு கடலில் மிதக்கிறார். இது வெறும் போஸ்டர் அல்ல, தளபதியின் அடுத்த இன்னிங்ஸுக்கான ஃபயர் ஸ்டார்ட். ஜனநாயகன் தான் திரையுலகில் விஜயின் கடைசி படம் என்பதால் எதிர்பார்ப்பு இமயத்தை எட்டியுள்ளது. இந்த பொங்கல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஜனவரி ஒன்பது அன்று பாக்ஸ் ஆபீஸில் இந்த படம் சாதனை வேட்டை நடத்த தயாராகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக படத்தின் முதல் சிங்கிள் பாடல் விரைவில் வரவிருக்கிறது. அதுவும் தளபதி விஜயின் குரலில் ஒரு குத்து டான்ஸ் நம்பர் என்று கோலிவுட் வட்டாரங்கள் தகவலை கசியவிடுகின்றன. அனிருத் இசையில் இந்த ஆல்பம் நிச்சயம் சாதனை படைக்கும்.